يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அரசாங்கத்திலிருந்து நிறைய வரிகள் விதிக்கப்படுது இல்லையா? வியாபாரத்தில் ஈட்டக்கூடிய லாபத்தை விட வரிகள் அதிகம் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்காக சில வழிகளில் ஒரு சந்தேகத்தை கேட்கிறாங்க. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வச்சு அதிலிருந்து வரக்கூடிய வட்டி பணத்தை வரிகளுக்காக பயன்படுத்தலாம். அதற்கான
வரிகள்ல வந்து நியாயமான வரியும் உண்டு, அநியாயமான வரியும் உண்டு. நியாயமான வரி என்பது நம்ம கண்டிப்பா கட்டித்தான் ஆகணும். நியாயம் இல்லாத வரி, அதாவது ஷரியத்துடைய பார்வையில அது வந்து நியாயம் அல்ல. இப்ப வந்து உதாரணமா அந்த ஜிஎஸ்டி வரி, வருமான வரி, இதெல்லாம் வந்து ஷரியத்துடைய பார்வையில வந்து நியாயமற்ற வரி என்பதாக நம்ம பார்க்கணும். அந்த மாதிரியான வரிகளை வட்டி பணத்துல கட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஃபத்வா இருக்குது. நம்ம பேங்கில் வந்து பணம் போட்டு வச்சிருக்கிறோம், வரக்கூடிய வட்டி பணத்தை நம்ம எப்படி செலவிடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த விதத்துல நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், நன்மையை நாடாம தேவையில்லாதவர்களுக்கு நம்ம எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்ப அந்த வருமான வரி இந்த மாதிரி அநியாயமான வரிகள் அரசாங்கம் மூலமாக விதிக்கப்படும் போது அந்த பணத்தை இந்த வட்டி பணத்திலிருந்து எடுத்து அந்த வரியை கட்டலாமா அப்படின்னு சொன்னா அதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனா அதுக்காக வேண்டிய அந்த அந்த வரியை கட்டுறதுக்கு வட்டி பணம் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அந்த நோக்கத்துல வந்து ஒரு அமௌண்ட்டை பேங்க்ல டெபாசிட் பண்றது அப்படிங்கிறது நல்லதல்ல. அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவைக்காக பணம் போட்டு வச்சிருக்கிறோம், அதுல வட்டி வருது, அந்த வட்டி எடுத்து நம்ம இதுல கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அதற்கான அனுமதி இருக்கிறது. அதுக்காக வேண்டி போடக்கூடாது. ஏன்னா வட்டி வாங்குறது கொடுக்கறது ரெண்டுமே குற்றம் தான். இப்ப நம்ம பேங்க்ல வரக்கூடிய வட்டியை நம்ம வந்து எடுக்கிறோம்னு சொன்னா வட்டி வாங்கினோம் அப்படிங்கிற குற்றம் நமக்கு கண்டிப்பா வரும். இப்ப அந்த பணத்தை நம்ம நன்மையை நாடாம அடுத்தவருக்கு கொடுக்கும்போது அந்த குற்றம் வந்து இன்ஷா அல்லாஹ் மன்னிக்கப்படுங்கிற ஆதரவோட நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இல்லைன்னு சொன்னா பேணுதல் என்னன்னா அதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். வட்டி வராத அந்த கரவுண்ட் அக்கௌண்ட் மாதிரி உள்ள அந்த சேமிப்பு திட்டங்களை தான் பணத்தை வைக்கணும் என்பதாக ஒரு மக்கள் சொல்றாங்க.